Hey guys, வணக்கம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி எல்லாரையும் கூப்பிட்டும் சொல்லிடுறாரு. அப்போ நம்மளோட இவர் சொல்கிறார் ரவி, ஏய் வா சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பிடலாம், பணம் எடுத்துகிட்டு தானே அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே 4 பேருமே சீக்கிரமாக மாடியிலேருந்து கீழே இறங்குறாங்க. நம்ம முத்து வராரு. ஓகே, உங்ககிட்ட நாங்கள் தேடி பார்த்தோம், உங்கள் அம்மா அப்படி எந்த பணத்தையுமே வச்சுக்கல. பட் அவர் அந்த பணம் எடுத்தார் இல்லையா, அவரோட அந்த மஞ்சப்பை அதை அவரோட பேண்ட்டில் பின்னாடி வச்சிருக்கிறாரு. வச்சுட்டு இவங்ககிட்ட என்ன சொல்லிட்டாருன்னா, உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை, எங்களுக்கு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நாங்கள் கிளம்புறோம், உங்கள் அம்மாவை மட்டும் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு சைன் மட்டும் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு 3 பேரும் ஓடுறாங்க. பட் நம்ம ஸ்ருதி இருக்காங்க இல்லையா, அவங்கள மட்டும் யாரோ பிடிச்ச மாதிரி இருக்குது. அப்படியே ஸ்ருதி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. பட் இவங்க நம்மளோட ரவி ஆகட்டும், முத்து ஆகட்டும், செல்வம் 4 பேரும் கடகடன்னு ஓடிட்டு கார்கிட்ட போய் தான் பார்க்குறாங்க. ஸ்ருதியை காணோம். ஐயோ பலகுரலை காணோமே அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தா இவங்க நினைக்கிறாங்க ஸ்ருதி ஐயோ மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே அப்படின்னு லைட்டாக திரும்பி பார்த்தா அவங்களோட முடி கதவுல மாட்டிகிட்டு இருக்கு. அதை இவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அந்த கேப்ல பார்த்தோம் அப்படின்னா சிந்தாமணி வேற வீட்டுக்கு திருப்புங்க, வண்டியை திருப்புங்கன்னாங்களே, சிந்தாமணி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க 3 பேரும் வந்து காருக்குள்ளே ஏறிட்டாங்க. ஏன்னா வெளியே நின்று அவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு 3 பேரும் காருக்குள்ளே ஏறிட்டாங்க. ரவி சொல்றாரு, ஐயோ மாட்டிக்கிட்டோம், இப்போ என்ன பண்றது அப்படின்னு. டேய் இருடா பார்த்துக்கலாம், பல குரல் டேலண்டான ஆளு, சமாளிச்சிரும், அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நான்லாம் விட்டுற மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. இவங்க 3 பேரும் காருக்குள்ளே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நம்மளோட ஸ்ருதி அந்த முடியெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டு வெளியே வராங்க. கரெக்டாக நம்ம சிந்தாமணியோட காரும் வந்து நிற்கிது. அப்போ சிந்தாமணி பார்த்துட்டு, கண்ணு யாரு கண்ணு நீ, என்னது, எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின் போது நம்ம ஸ்ருதி கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் யாரு அப்படின் போது, என்ன கண்ணு என் வீட்டுக்கு வந்து நான் தான் சிந்தாமணி, என் வீட்டுக்கே வந்து என்ன யாருன்னு கேட்குற அப்படின் போது, ஐயோ மாட்டிட்டோமே, அது நான் வந்து அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க உடனே சிந்தாமணி வந்துட்டு, என்ன டொனேஷன் வேணுமா, இல்லை ஏதாவது வேலை வேணுமா, என்னவா இருந்தாலும் சொல்லு கண்ணு அப்படின்றாங்க. இவங்க என்ன பொய் சொல்லலாம் அப்படின்னு நம்ம ஸ்ருதி என்ன சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்குள்ளே சிந்தாமணிக்கு வயிறு கலக்க ஆரம்பிச்சிருச்சு. சிந்தாமணி இருந்துட்டு, சரி இரு இரு, எனக்கு வயிறு சரியில்லை, நான் போயிட்டு வரேன், வெயிட் பண்ணு அப்படின்னதும் அப்பா நல்லபடியாக கேப் கிடச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம ஸ்ருதியும் ஓடி வந்து காரில் வந்து உட்காந்துடுறாங்க. ஸோ உட்காந்ததுக்கு அப்புறம் தான் 4 பேருக்கும் நிம்மதியாக இருக்குது. லைக் நம்மளோட இவரெல்லாம் ரவி இருந்துட்டு, ஏ ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா நீ மாட்டிக்கிட்டேன் போது அப்படின் போது, ஆமாம் ரொம்ப நல்லவன்டா நீ, நான் மாட்டிக்கிட்டேன்னா நீ வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டியா, அப்படியே நீ பாட்டுக்கு முன்னாடி ஓடிட்டா உன்னை நம்பிலாம் நான் வந்தேன்னா அவ்வளோதான் போல இருக்கே அப்படின் போது, ஏய் நாங்கள் பார்க்கவே இல்லை, நான் கார்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன் உன்னை காணோன்னு, ஏன்டா பின்னாடி திரும்பி கூட பார்க்க மாட்டியாடா அப்படின்ற மாதிரி எப்போது போல டாம் அண்ட் ஜெரி சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இவர் கேட்குறாரு, எப்படிம்மா நீ சமாளிச்ச அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணேன், அவங்களா வந்தாங்க பேசினாங்க, வயிறு கலக்குதுன்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு. சரி அவங்களுக்கு வயிறு கலக்குனனால நம்ம கலங்காம தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி பயங்கர ஹாப்பியாக இவங்க எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம முத்து என்ன பண்ணுறாருன்னா, ஓகே அங்கே வீட்டில் வந்து மீனா ரொம்ப டென்ஷனாக இருப்பா, ஸோ மீனாக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு மீனாக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ மீனா கேட்குறாங்க, என்னாச்சுங்க அப்படின் போது, பராசக்தியில் வர ஃபர்ஸ்ட் டைலாக் என்ன அப்படின்னாரு. ஸோ அந்த படத்தில் வர first dialogue success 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 தான். ஸோ சக்ஸஸ், பணத்தை எடுத்துட்டோம், நம்ம பணம் கிடைச்சிருச்சு அப்படின்றாரு. ஸோ மீனாக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்க உங்கள் யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல, மாட்டாமல் வந்துட்டீங்க தானே அப்படின்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் 4 பேரும் சேஃபாக வந்துட்டோம், பணத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்கின பணம் நம்மளை விட்டு எங்கேயும் போகாதுன்னு நான் சொன்னேன்ல மீனா, கிடச்சிருச்சு அப்படின்றாங்க. ஸோ மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் நம்மளோட முத்து சொல்கிறாரு, நீ இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம், பட் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் கழிச்சு அவங்களுக்கு நம்மளோட இவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, லைக் நாங்கள் எங்களோட பணத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிடு சிந்தாமணி கிட்ட அப்படின்போது மீனா சொல்கிறாங்க, எங்க வேண்டாங்க, அது எதுக்குங்க சொல்லிக்கிட்டு அப்படின்போது, நம்ம யாரு, நம்ம பேர் அருமை பெருமை, நம்ம அருமை பெருமை என்ன, நம்ம கிட்ட வாலாட்டினா என்ன நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும்ல, சொல்லு அப்படின்போது, எங்க அவங்க ஏதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்படின்னு மீனா பயப்படுறாங்க. முத்து சொல்றாரு, இங்க பாரு, அந்த பணம் அப்படியே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா இந்த பணம் ஏது எப்படி வந்ததுன்னு கேட்பாங்க, அதில் அவங்க தான் மாட்டுவாங்க, அதனால நம்ம மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, நீ அந்த அம்மாட்ட பேசு அப்படின்றாரு. அண்ட் அங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்ம சிந்தாமணி அவசர அவசரமாக வீட்டுக்குள்ளே ஓடி வராங்க. பாத்ரூம்குள்ளே போய் போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது இங்கே ஒரு பையன் இருந்துட்டு சொல்கிறாரு, அக்கா இன்கம் டேக்ஸ் அப்படின் போது, டேய் சும்மா இருறா அவசரம் தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்குலாம் போயிட்டு சாவகாசமாக வந்துட்டு இப்போ சொல்கிறா என்னடா அப்படின் போது, அக்கா நம்ம வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்துச்சு அப்படின்னு. இன்கம் டேக்ஸ் ரெய்டா? டேய் நான் என்ன கோடி கோடியாடா சம்பாதிக்கிறேன், நம்ம வீட்டில் ரெய்டு வர்றதுக்கு? ஐடி கார்டெலாம் பார்த்தியா, என்ன பண்ணாங்க, நம்ம வீட்டிலேருந்து என்னத்தை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்போது, அக்கா அவங்க ஒரு ஐடி கார்டு காமிச்சாங்கக்கா, எங்களுக்கு ஒன்றுமே புரியலக்கா, அதுலேயும் ஒரு அம்மாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருந்தாங்கக்கா, உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா என்ன பல்லார் பல்லார் நாலு அற விட்டுறாங்கக்கா, இல்லை நான் அப்போவே ஃபோன் பண்ணியிருப்பேன். சரி நம்ம வீட்டிலேருந்து என்ன எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்போது, அக்கா ஒரு மஞ்சள் பை மட்டும் தாக்கா எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். டே மஞ்சள் பையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் குடுகுடுன்னு மேலே ஓடி போய் பார்க்குறாங்க, பீரோவில் போய் பார்க்குறாங்க, அந்த காசு இல்லை. ஐயோ அது மீனா கிட்டேருந்து எடுத்த காசுடா, அதை மட்டும் எப்படா இன்கம் டேக்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு போவானுங்க அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போதே மீனா கால் பண்ணுறாங்க. ஸோ மீனா கால் பண்ணி சொல்கிறாங்க, என்ன கண்ணு வீட்டில் இருந்த பணம் காணமா கண்ணு? ஏய் நீ என்ன சொல்கிற அப்படின்னு சிந்தாமணி சொல்லும்போது, என்ன சிந்தாமணி ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற, என்கிட்டேருந்து திருடுனிய பணம் அதை திரும்பி என் வீட்டுக்கே வந்துருச்சு அப்படின்போது சிந்தாமணி யோசிச்சுட்டு, சரி ஓகே நம்ம தெரிஞ்ச மாதிரி காமிச்சக்கூடாதுன்னு, உன்கிட்ட நான் திருடுனா என்ன பேசுகிற நீ அப்படின்னு சிந்தாமணி அப்படியே கெத்த விடாமல் பேசும்போது, நடிக்காதீங்க சிந்தாமணி, நீங்கள் என்கிட்ட இருந்து திருடின பணத்தை என் வீட்டுக்கே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்போது, இன்கம் டேக்ஸ் ரைடுன்னு ஒன்று வந்துச்சு இல்லையா? ஆமாம், இன்கம் டேக்ஸ் ரைடு வருது அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் வருவாங்க, உனக்கும் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, வந்ததே என் வீட்டு ஆளுங்க தான், என் புருஷனும் என் ஃபேமிலி மெம்பர்ஸும் தான் வந்தாங்க, எங்கள் பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்போது, என்னடி சொல்கிற அப்படின்னா, ஆமாம் என் ஹஸ்பண்ட் தான் உள்ள இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் மாதிரி உள்ளே வந்தாங்க, என் பணத்தை எடுத்தாங்க, உன் பீரோக்குள்ளே உன் நகம் பணம் எல்லாமே இருந்துச்சு, ஆனால் அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படுறவங்க நாங்கள் கிடையாது, அதனால எங்கள் பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாவது நீ என்னை தொழில் போட்டியாக நினச்சி எனக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டரை நீ எடுத்துக்கிட்ட, அன்னைக்கு என்னை வந்து ஒருத்தன் தள்ளி விட்டு போயிட்டா, என் கையில் அடிபட்டுச்சு, ஆர்டரை கரெக்டாக எடுக்க முடியாத டைமில் நீ ஆர்டரை எடுத்துட்ட, ஆனால் அதை நீ கூட பிச்சையாக வச்சுக்கோ, நான் போட்ட பிச்சையாக வச்சுக்கோ, ஆனால் ஏன் பணத்தை நான் எடுத்துட்டேன் அப்படின்போது, பிச்சை போடுறியா நீ எனக்கு பிச்சை போடுறியா அப்படின்னு சிந்தாமணி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க.
ஏய் என் வீட்டுக்கே வந்து திருடிட்டு போயிட்டு ஓவரா பேசுறியா, உன் புருஷன் என் வீட்டுக்கு வந்து திருடிருக்கான், உன்னை சும்மா விட மாட்டேன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின் போது எப்படி சிந்தாமணி நீ கேஸ் கொடுப்ப, அந்த பணம் உனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு போலீஸ் கேட்டால் நீ என்ன சொல்லுவ, இந்த பிரச்சனை வரும்போது அப்போ எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க அப்படின்னா நீ தான் மாட்டுவ அப்படின்ற மாதிரி சொன்னதும் ஐயோ உண்மைதான் இல்லை அப்படின்ற மாதிரி சிந்தாமணி முழிக்கிறாங்க. ஸோ நம்மளோட மீனா பேசுகிறாங்க. ஆக்சுவலி மீனாவோட குரலுக்கு இந்த ரொமான்டிக்காக முத்து கூட பேசுறதுக்கு சாஃப்டாக பேசுறதுக்கு செமையாக இருக்குது. பஞ்ச் டைலாக்லாம் பேசுறதுக்கு என்னமோ அப்பவும் ரொம்ப சாஃப்டாக அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ஃபைன். அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு சிந்தாமணி, உனக்கு ஒன்றா நான் தொழில் போட்டியாக நினைக்கிறேன், என் வேலையை நான் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நீ ஒவ்வொரு தடவையும் என் தொழிலில் வந்து என்னை ஏதாவது டார்ச்சர் பண்ணிகிட்ருக்க, ஆனால் நாங்கள் எல்லாத்துக்கும் அமைதியாக போக மாட்டோம், எங்களாலேயும் முடியும்னு காமிக்கிறதுக்கு தான் உன் வீட்டுக்குள்ளே வந்து என் பணத்தை என் புருஷன் எடுத்துகிட்டு போனார், இதுக்கு மேலேயாவது நீ ஒழுங்காக உன் வேலையை பார்த்துக்கோ, வாழ விடு அப்படின்ற மாதிரி பஞ்ச் டைலாக்லாம் பேசி செம்ம நோஸ்கட் கொடுத்துட்டாங்க நம்ம மீனா. ஸோ சிந்தாமணிக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளே வந்து அவள் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான்னா அவன் எவ்வளோ கெத்து அப்படின்ற மாதிரி செம்ம டென்ஷன் ஆகி அங்கே இருக்கிறவங்கலாம் அடித்து விரட்டி விடுறாங்க சிந்தாமணி. ஏன்டா யார் யார் வந்தாங்க, ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா யார் எவருன்னு கேட்காம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக விடுவீங்களோடா முட்டா பயலுங்களா அப்படின்ற மாதிரி நாலு திட்டு திட்டிட்டு அவங்கள திட்டிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட முத்து பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராரு. ஸோ இங்கே வந்துட்டு நம்மளோட அண்ணாமலை இருக்கிறாரு. அண்ணாமலை இவங்க நம்மளோட விஜயாலாம் இருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே முத்துவை பார்த்ததுமே விஜயா கேட்குறாங்க, என்னங்க இவன் ஏதோ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு வந்த மாதிரி இப்படி ஃபார்மல்ஸில் வந்திருக்கான் அப்படின் போது, அம்மா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின் போது நம்மளோட இவங்க சொல்கிறாங்க ஸ்ருதி, ஆமாம் நாங்கள் ரைடுக்கு தான் போயிட்டு வந்தோம் அப்படின் போது, ரைடுக்கான் போது நம்மளோட ஆமாம் இன்கம் டேக்ஸ் ரைட் போயிட்டு வந்தோம் அப்படின்னு ரவி சொன்னதும் நம்ம உள்ள தொழிலதிபர் இருக்காரே மனோஜ், ஐயோ இன்கம் டேக்ஸ் ரைடா, எனக்கா ஒரு தொழிலதிபர் ஆனாலே இதுதான் பிரச்சனை போல இருக்கேன், ஆனால் நான் இன்கம் டேக்ஸ்ல கரெக்டாக கட்டிட்டு இருக்கேனே அப்படின்றாரு. அப்புறம் முத்து வந்துட்டு, தொழிலதிபரே பயப்படாதீங்க, உங்க வீட்டில் ரைடு இல்லை, இது இன்னொருத்தங்க வீட்டில் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து மீனா கிட்ட கூப்பிட்டு மீனா கையில கொடுக்குறாங்க. அப்புறம் நம்மளோட அண்ணாமலைக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா பணம் இது அப்படின் போது, அப்பா நம்ம மீனா வந்து கஷ்டப்பட்டு அந்த 2.5 லட்ச ரூபாய் பணம் உருவாக்குனா ரெடி பண்ணா இல்லையா, அந்த பணம் கூட காணாம போச்சு அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்லும்போது, நம்ம மீனாவை ஒருத்தன் தள்ளி விட்டு ஆக்சிடென்ட் ஆகி பணத்தை எடுத்துட்டு போனா இல்லையா, அந்த பணம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில கொடுக்குறாங்க. ஸோ மீனாவும் அதை வாங்கி உடனே சாமி ரூம்ல வச்சு பூஜை பண்ணிட்டு அதை எடுத்துட்டு வராங்க. அப்போ அண்ணாமலைக்கு புரியல, என்னப்பா நடந்துச்சு, ஆக்சிடென்ட்ல தானப்பா காணாம போச்சு அப்படின்னு போது நம்ம முத்து சொல்றாரு, இல்லப்பா அதை பண்ணதே நம்ம அம்மாவோட ஃப்ரெண்டு தான் அப்படின் போது, யார் பார்வதி ஆண்டி போது, ஆஹா அம்மாவோட புது ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா சிந்தாமணி, அவங்க தான் அப்படின்னு. சிந்தாமணியா, யார் நம்ம மீனாக்கு தொழில் எப்போவுமே போட்டியா இருக்குமே அந்த பொம்பளையா அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது, அவங்களே தான்ப்பா, அவங்க எப்போதுமே மீனாவோட வளர்ச்சி பிடிக்காது, எங்க மீனாக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிருமோ அப்படின்றதுக்காக இவங்களை ஆள் செட் பண்ணி பணத்தை திருடுனாங்க, அந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு இன்கம் டேக்ஸ் ரைடு ஆஃபீஸர் மாதிரி நாங்கள் போயிட்டு பணத்தை எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின் போது, எதுக்குப்பா அந்த பொம்பளை இப்படி பண்ணுது, அவ நல்லா இருக்கணும் அப்படின்றது ஓகே, அதுக்குன்னு அடுத்தவங்களை வாழ விடாம இருப்பாள் அவ அப்படின் போது, நம்ம மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க மாமா, இப்போது அவங்க முதல்ல இந்த சிட்டி ஃபுல்லாக அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் வந்து ப்ராப்பராக என்னோட ஒர்க்கை மட்டும் பண்ணுவேன், அதுக்கான பணம் வாங்குவேன். ஆனால் அந்த சிந்தாமணி அப்படி கிடையாது. ஒவ்வொரு மண்டப மேனேஜருக்கும் கமிஷன் கொடுத்து ஆர்டர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் நல்லா பண்ண ஆரம்பிச்சதும் எனக்கு ஆர்டர் தேடி வர ஆரம்பிச்சது. அதனால் அவங்களா போட்டிக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்போது நம்ம அண்ணாமலை சொல்கிறார், இல்லைம்மா அவள் பொறாமையில் இப்படி பண்ணிட்டு இருக்கா, என்னம்மா அவள் இப்படி இருக்கிறா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் போயிட்டு நம்ம அண்ணாமலை கேட்குறாரு விஜயா கிட்ட, ஏ விஜயா, உனக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா, உனக்கு தெரியுமா, ஆல்ரெடி இப்படி தான் ஒரு தடவை ஆர்டர் எடுக்கும்போது மீனாவை போக விடாமல் நீ தடுத்த, அதுக்கு அவ போகணுன்றக்காக மீனாவை தடுத்த, அந்த மாதிரி இதில் ஏதாவது தெரியுமான் போது சிந்தாமணி நம்மளோட விஜயா வந்துட்டு ஆஹா இல்லைங்க எனக்கு தெரியாது அப்படின் போது ஸ்ருதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை இதில் ஆன்ட்டிக்கும் ஷேர் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட இவங்க லைக் நம்மளோட ரோஹிணி சப்போர்ட் பண்ணுறாங்களா ஆன்ட்டிக்கு, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, ஆன்ட்டிக்கு இதில் சம்மந்தம் இருக்குன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஆன்ட்டிக்கு சப்போர்ட்டாக வந்து நிற்கிறாங்களாம். உடனே விஜயா வந்துட்டு ஏய் நீ எல்லாம் ஒன்றும் எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விஜயா சொல்கிறாங்க அண்ணாமலைட்டு, ஏங்க அவங்க ரொம்ப வருஷமாக இந்த தொழிலில் இருக்காங்க, இவ இப்போ முளைச்சிட்டு அவங்களுக்கு கூட போட்டி போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின் போது மீனா கோவருது, அத்தை நான் யாரையும் போட்டியும் பொறாமையும் நினைக்கல, நான் என் வேலையை மட்டும்தான் உண்மையாக நேர்மையாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின் போது ஸோ விஜயா சொல்கிறாங்க, எங்க இவ தாங்க போட்டி பொறாம போட்டுட்டு இருக்கா, அவங்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின் போது நம்ம அண்ணாமலை சொல்கிறார், இங்கே பாரு விஜயா, அந்த பொம்பளை சரியில்லை, இப்போ அன்னைக்கு தள்ளி விட்டால் கையில் அடிபட்டுச்சு ஓகே, வேறு ஏதாவது மேஜராக ப்ராப்ளம் ஆயிருந்தா என்ன பண்ண முடியும், நீ அந்த பொம்பளை கூட சேராத, இப்படிப்பட்ட சவகாசமே நமக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சூப்பராக ஒரு வார்னிங் கொடுத்தாரு. பட் விஜயா இருந்துட்டு ஒத்துக்கவே மாட்டுறாங்க, ஏங்க அவங்க தான் பண்ணாங்கன்றதுக்கு என்னங்க ப்ரூஃப், இவங்ககிட்ட என்னங்க எவிடன்ஸ் இருக்குது அப்படின் போது முத்து சொல்கிறாரு, நாங்கள் அவங்க வீட்டிலேருந்து தான் இந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்றாங்க. அண்ட் ரவியும் சொல்கிறாரு, ஆமாம் இது அங்கேருந்து தான்ப்பா நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், அவங்க வீட்டில் தான் அண்ணியோட பணம் இருந்தது அப்படின்றாங்க. ஸோ எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோடில் கலக்கிட்டாங்க, பணம் வந்துருச்சு, என்னதான் ஆர்டர் போனாலும் பணமாவது கொடுக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி. பட் செம நோஸ்கட் தான் இல்லையா, வீட்டுக்குள்ளே போய் அவள் வீட்டுக்குள்ளேயே போய் அங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா மாசாக தான் இருந்தது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.